Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலேயே ஸ்கூல் டியூட்டி முடித்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய கார், பையனோட கார் ரெண்டும் கழுவி முடிச்சிட்டேன். பையன் போயிட்டான். நேற்று நைட்டு சாண்ட்விச் செய்ய ப்ரெட்டும் முட்டையும் வாங்கிட்டு வந்தேன். அதில் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு காலையிலேக்கு ரெடி பண்ணிட்டேன். ஆனால் இது நான் வீடியோவாக எடுக்கலை, ஏன்னா நேற்று ஷார்ட்ஸ் போட்டேன். இல்லை, ஒரு கையில் மொபைலு, ஒரு கையில் சாண்ட்விச் பிடிச்சி சாப்பிடவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் சாப்பிடுவோம். உண்மையாக சூப்பராக இருக்குது. இதுக்கு ஜூஸ் வந்து மெராண்டா. அப்பா சில்லுன்னு இறங்குது. மேடம் ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சோன்னா வந்து பார்த்துட்டாங்க, எந்த ஃபோனும் பண்ணலை. செம்ம கடுப்பாக பழைய மாரி வேலையே வர மாட்டேங்குது, பழைய மாரி வெளியவும் போக மாட்டேருக்காங்க. என்னென்னு வீடியோ எடுத்து என்னென்னு போகிறதுன்னு தெரியல. என்னைக்கு ஊருக்குன்னு போய் ட்ராவலிங் விளாக்லாம் பண்ணுவணும், அன்றைக்கி தான் நிம்மதி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம், வேலை வந்தால் செய்வோம். ஸ்கூலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். மணி ஒன்று இருபதுக்கு கிளம்புனேன், ஒன்று முப்பதுக்கெலாம் வந்துட்டேன். பத்து நிமிஷம் தான். யாராவது டிரைவரு இந்த வீடியோ பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். நானும் ரெண்டு மூணு நாளாக தலையை போட்டு அப்படியே குழப்பின்னு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். என்ன ப்ராப்ளம்னு காட்டுறேன் வண்டியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி சாவி போடுறேன்னா இதுமாரி வந்துடுச்சு. இதுமாரி வரது பிரச்சனை இல்லை. இதை கரெக்டாக இதுமாரி வந்து அந்த ஏர் ப்ரெஷரு அந்த சிம்பிள் மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு ஆஃப் ஆகிட்டு அது போகவே மாட்டேருக்கு. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்களேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஆனால் அந்த சிம்பிள் மட்டும் போக மாட்டேருக்கு. அது அப்படியே வந்து வந்து எரியுது. இப்போ இந்த சிம்பிள் வந்தால் என்ன பிரச்சனைனா வண்டியில் காற்று கம்மியாகுது, காற்று புடின்னு அர்த்தம். நான் காற்றும் செக் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து முப்பத்தி அஞ்சில் வச்சேன். ஏன்னா பொதுவாக எல்லா காருமே முப்பத்தி அஞ்சில் தான் வைப்பாங்க. நான் முப்பத்தி அஞ்சில் வச்சு பார்த்தேன், அப்பயும் அதில் இருக்கிற அந்த சிம்பிள் போகவே இல்லை. இங்கே தெரியுது பாருங்கள், முப்பத்தி அஞ்சு வைக்கணும் அப்படின்ட்டு. சரி, இருந்தாலும் நாற்பது கூட ஒரு டைம் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முப்பத்தஞ்சையும் வச்சு பார்த்தேன், அப்பயும் போக மாட்டேங்குது. நான் நாற்பதும் வச்சு பார்த்தேன், அப்பயும் போக மாட்டேங்குது. ரெண்டு நாளாக இதுமாரி அந்த சிம்பிள் வந்துனே இருக்குது. சரி, பஞ்சராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு பஞ்சரும் செக் பண்ணி பார்த்தேன், காற்றும் எங்கேயும் லீக் ஆகலை. என்னவா இருக்குன்னு தலை குழம்பின்னு இருக்குது. யாராவது டிரைவர் பார்த்தா இது எதனால் வருது? அதுக்கு முன்னாடி அந்த அரபியில் ஒரு எழுத்து மாரி வந்துச்சு பார்த்தாங்களா, அதை எடுத்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டு பண்ணி பார்த்தேன், டயர்னு மட்டும்தான் வருது, வேறு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குதுனால வேறு எதுவுமே வர மாட்டேருக்கு. அது யாராவது என்னென்னு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். பசங்க வந்தால் வீட்டுக்கு இட்டுன்னு போய் விட்டுட்டு லஞ்சை வந்தால் சாப்பிட்லாம். பசங்க வீட்டிலேருந்து வீட்டில் விட்டுட்டு இப்போ பையனோட துணி முன்னாடி இருக்கிற லேண்ட்ரிக்கு வாங்க போயின்னு இருக்கேன். இந்த பன்னெண்டாவது முடித்து காலேஜுக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து பையன் இவங்களோட அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸாக அந்த நான் பையன் அதே துணி தான் போடுறான். இந்த லோயரு சாக்ஸு பழைய மாரி அந்த துணியை போட மாட்டேருக்கான். ஏன்னா கொஞ்சம் பெரியவனாக ஆகிட்டானா. காமெடி பண்ணுறானுங்க சத்தியமாக. நம்மளுக்கும் ஆசையாக தான் இருக்குது இந்த துணி போடலான்னு. ஒவ்வொரு டைம் நான் வீடியோவில் சொல்லின்னு தான் இருக்கிறேன். ஆனால் போட்டால் நம்மளுக்கு செட் ஆகாது. நம்ம முகத்துக்கும் நம்ம இருக்கிற சைஸுக்கும் நம்ம ஹைட்டுக்கும் இது போட்டால் காமெடியாக இருக்கும். எதுவுமே கொடுப்போம். சாப்பாடு ஒன்றும் கொடுத்து அனுப்பலை. டைலர் கடைக்கு இட்டுன்னு வந்து உட்கார வச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைலர் கடை எங்கே இருக்குதுன்னா வாஃபி அந்த ஷாப்பிங் மாலுக்கு முன்னாடி. கொஞ்சம் சங்கட்டமான இடத்துல தான் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். ஏன்னா மெயின் ரோடு பக்கத்தில் போலீஸ்கார எதனா கேமரா கேமரா அடிச்சிடாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் பார்த்துக்கணும். கேமரா அடித்தா பிடிச்சி கத்துவார் ஓனர். டைலர் கடையிலேருந்து சூ கோரா அப்படின்னாங்க, அந்த இடத்துக்கு இட்டுன்னு வந்துட்டாங்க. எனக்கு லைட்டாக கொஞ்சம் குளிராக இருக்கவே இப்போ ஒரு டீ ஒன்று வாங்கின்னு வந்துட்டேன். பால் போடாத டீ. அப்பா சர்க்கரை தான் வாரி கொட்டிக்கிறாங்க போல் தெரியுது. நைட்டெல்லாம் ஊரை சுற்ற வச்சிருமா என்னன்னு தெரில. பசங்களுக்கு வர ஸ்நாக்ஸ்க்கு எதுவுமே இல்லை. நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு காலையிலேயே அனுப்புதா இல்லை இன்னும் போய் வீட்டில் விட்டு அப்புறம் பா சொல்லு சொல்லுதான்னு தெரியல. பார்ப்போம் பொறுத்திருந்து. வீட்டுக்கு வந்துட்டோம். டைமு பத்து பத்தொம்பது ஆகுது. சின்னதாக கொஞ்சம் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற ஸ்நாக்ஸு அண்டு ஜூஸு அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். கூடவே எனக்கு ஒரு ரெண்டு பொருள் மேடம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பொருள் எடுத்து நான் லிஃப்ட்டில் வச்சுட்டு எனக்கு வாங்கி கொடுத்த பொருள் என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த பொருளெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு லிஃப்ட்டில் வச்சுருவோம். பொருளெல்லாம் எடுத்து லிஃப்ட்டில் வச்சாச்சு. இப்போ மேடம் வாங்கி கொடுத்த பொருள் என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சாண்ட்விட்ஜு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த டீ குடிச்சுன்னு உக்காந்து அந்த இல்லையா துணி வாங்குற இடத்துல, அப்போது அந்த டைமில் எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. எனக்கு தெரியல. நீ சாப்பிட்டியா குமார்னு கேட்டாங்க. இல்லை மாமா இப்போ தான் ஒரு டீ குடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். குமார் நான் உனக்கும் சேர்த்து சாண்ட்விச் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கொடுங்க, நான் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு இதை வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்து இந்த செருப்பு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து நான் என் காசு கொடுக்க தான் கேஷியர்கிட்ட போனால் இல்லை இல்லை குமார் போய் நம்ம பொருள் வாங்குறோமே அதிலே சேர்த்து நான் பில்லு போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து ஒரு தினார். ஆனால் இது ஒரு தினார்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டேங்க. இரு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இது பார்த்தா ஒரு தினார்னு என்ன சொல்லுவாங்களா? உண்மையிலே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போட்டு பார்த்தேன், நல்லா பக்கா இருந்துச்சு. மேட் இன் துருக்கின்னு போட்டு இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க, செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் சாப்பிட்டு படுக்கிறேன். டைமு பத்தரை மணி ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், என் வழக்கம் போல் அதே சாண்ட்விச் தான். அதில் என்ன சாப்பிட்டு என்ன நான் சொல்கிறது, அதால் வீடியோ கட் பண்ணிட்டு நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay friends, bye, thank you.